வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை தொடர்பாக கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று இ பி டி பி கட்சியின் செயலாளர் நாயகம் டாக்டர் தேவானந்தா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கான ஆதரவினை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அமைச்சர் டாக்டர் தேவானந்தாவை சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செயலாளர் நாயகம் இதனை தெரிவித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ்ப்பாண அலுவலகத்திற்கு சென்ற சி வி கே சிவஞானம் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்திருந்தார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இ பி டி பியின் ஊடாக முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங், இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் பாதுகாப்பு செயலாளர் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இராணுவ பரிமாற்றங்கள், கூட்டு பயிற்சி வாய்ப்புகள், திறன் மேம்பாடு, அனர்த்த முகாமைத்துவ ஒத்துழைப்பு மற்றும் மனிதாபிமான உதவி உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையுடன் நெருக்கமான மற்றும் நட்புறவை பேணுவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை இந்திய பாதுகாப்பு செயலாளர் இந்த சந்திப்பின் போது மீண்டும் வலியுறுத்தியதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பிற்கு பங்களிக்கும் வகையிலும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்குமான உறுதிப்பாட்டையும் இந்திய பாதுகாப்பு செயலாளர் வெளிப்படுத்தியுள்ளார். அதே நேரம் இரு தரப்பினரும் வழக்கமான உயர்மட்ட ஈடுபாடுகள் தொடர்பிலும் குறிப்பாக கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டின் ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராயவும் இணக்கம் தெரிவித்ததாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பதில் தலைவர் ஜேம் என அழைக்கப்படும் நாகலிங்கம் திரவியம் உட்பட மூன்று பேரை கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் என்றழைக்கப்படும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரசேகரனை கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாத தடுப்பு காவலில் வைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை அடுத்து மட்டக்களப்பு முதலாவது பாபிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கடந்த முப்பதாம் தேதி கொழும்பிலிருந்து வந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடி படையினர் சுற்றி வளைத்து சுமார் பனிரெண்டு மணித்தியாலம் சோதனை நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தன. இதன் போது அங்கிருந்த ஒரு செயற்கைக்கோள் தொலைபேசி உட்பட மூன்று கையடக்க தொலைபேசிகள், சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று, கடவுச்சீட்டு ஒன்று, ஒன்பது மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கி ஐந்து தோட்டாக்கள், ரிப்பீட்டர் ரக துப்பாக்கியின் ஐந்து மற்றும் வெற்று தோட்டுக்களை மீட்டன. இதனையடுத்து கைப்பற்றப்பட்ட செயற்கைக்கோள் தொலைபேசி தொடர்பாக கட்சியின் வாழைச்சேனையைச் சேர்ந்த ஐயாத்துரை ரவி மற்றும் அவரின் உதவியாளர் குமரன் ஆகிய இருவரையும் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திற்கு சிஐடியினர் வரவழைத்து சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை விடுவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் பதினோரு மணியளவில் வாழைச்சேனை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உப தலைவரான ஜி எம் என்பவரது வீட்டை சிஐடியினர் முற்றுகையிட்டு அவரை விசாரணைக்கு அழைத்து சென்று வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் வைத்து சுமார் நான்கு மணித்தியாலங்கள் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரையும் விடுவித்துள்ளதாக போலீசின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு பாதீட்டில் பாதுகாக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளின் கீழ் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சினால் செயல்படுத்தப்படும் வேலை திட்டங்களின் முன்னேற்றத்தை மீளாய்வு செய்யும் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி தலைமையில் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இம்முறை பாதீட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகளை பயன்படுத்தி நெடுஞ்சாலைகள் மற்றும் போக்குவரத்து துறையில் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வரும் வேலை திட்டங்கள் குறித்து இதன் போது அதிகாரிகள் ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்ததுடனும் வேலை திட்டங்களின் தற்போதைய நிலை மற்றும் அவற்றை செயல்படுத்துவதில் எழுந்துள்ள சிக்கல்கள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இத்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் போது கிராமிய வீதி அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் நடுக்குடா கடற்கரை பகுதியில் ஒரு தொகை பீடி இலையுடன் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடற்படை மற்றும் மன்னார் மதுவரி நிலைய அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமான இரண்டு படகுகள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த படகுகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது இரு படகுகளில் இருந்தும் நாற்பது மூடைகளில் பொதி செய்யப்பட்ட சுமார் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் பீடி இலைகள் மீட்கப்பட்டன. மேலும் கல்பிட்டி பகுதியைச் சேர்ந்த நான்கு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டன. மீட்கப்பட்ட பீடி இலை மூடைகள் கடற்படையின் உதவியுடன் மன்னார் மதுவரி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் கடற்படையினர் மன்னார் மதுவரி நிலைய அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மன்னார் மதுவரி நிலைய அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள செம்மணியில் மேலும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அது தொடர்பான செலவின திட்டத்தை நிதியமைச்சருக்கு அனுப்பி வைப்பதற்கும் இதன்போது உத்தரவிட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிவான் ஆனந்தராய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வாதி தரப்பில் சமர்ப்பணங்களை முன்வைத்த சட்டத்தரணி ஆரம்ப கட்ட அகழ்வின் போது ஆறிற்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதாகவும் அங்கு மேலும் மனித எச்சங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகம் நிலவுவதனையும் தெரிவித்தார். எனவே செம்மணி மயானத்தை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்துமாறு மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இதேவேளை இந்த அகழ்வில் கடமையாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் மற்றும் தொல்பொருள் தடவியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ ஆகியோரின் அறிக்கைகள் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டதுடனும் சில விடயங்களும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதன்படி அகழ்வு இடம்பெறும் இடத்தில் ஒன்று தசம் ஆறு மீட்டர் ஆழத்திலேயே மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழப்பமான சூழலில் குறித்த உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளன. ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த இடங்களில் காணப்படவில்லை. இது சட்டவிரோதமான இரகசியமான புதைகுழியாக இருக்கலாம் எனவும் அவர்கள் தங்களின் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக அங்கு அகழ்வு பணிகளை முன்னெடுக்க வேண்டுமென்ற பரிந்துரையும் மன்றில் முன்வைக்கப்பட்டுள்ளன. தமிழரசு கட்சி இபிடிபியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்கனவே திட்டமிட்டதை மூடி மறைப்பதற்காகவே தமது தரப்பில் ஒரு சிலர் இபிடிபியுடன் பேச உள்ளதாக செய்தி பரப்பப்பட்டதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தலைவருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையே கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசு கட்சி இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: எங்கள் கூட்டணியிலிருந்து ஒரு சிலர், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் இபிடிபியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்திக்கப் போவதாகவும் அவர்களின் ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி முற்றிலும் தவறானது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையே நடைபெற்ற கொள்கை ரீதியிலான ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய்யான அந்த செய்தியை நாங்கள் நிராகரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழரசு கட்சி இபிடிபியின் தலைவரை சந்திப்பதற்கு முடிவெடுத்திருந்த ஒரு நிலையில் அந்த பொய்ச் செய்தியை பரப்பிய ஊடகங்கள் தமிழரசு கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக செயல்படுவதனால் தமிழரசு கட்சியுடன் நடத்தவிருக்கின்ற சந்திப்பையும் அவர்களின் அந்த கூட்டமைப்பை நியாயப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக கூட்டணியும் கூட இபிடிபியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தயாராகி இருந்தன. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் ஈபிடிபி இறுதியில் வந்து தமிழரசுடன் விரும்பியது என்பதனை சுட்டிக்காட்டி அந்த கூற்றை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தியாகும். மேலும் மக்கள் வழங்கிய ஆணைக்கும் தமிழ் தேசியத்திற்கு நேர்மாறாக செயல்படுகின்ற தரப்புகளுடன் கூட்டு சேர்ந்து பதவிகளை பெறுவதுதான் நோக்கம் என்றால் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளும் தரப்பினரான எம்மோடு சேருங்கள், பதவிகளை உறுதிப்படுத்த நாங்கள் தயார் என தெரிவித்தார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களில் இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசா மீண்டும் அங்குள்ள உதவி விநியோக மையங்களை மூடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பலஸ்தீனர்கள் தங்கள் பாதுகாப்புக்காக விலகி இருக்குமாறு அங்குள்ள மனிதாபிமான அமைப்புகள் கோரியுள்ளன. இந்த வாரம் தொடக்கத்தில் உதவி கோரும் நூற்றுக்கணக்கான மக்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினால் கொல்லப்பட்டதனை அடுத்தே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதத்தில் உதவி கோரும் நூற்றி பத்து பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு வாரங்களுக்கு முன்னர் கடற்படை கப்பல் ஒன்றை வெள்ளோட்டம் விடும் முயற்சியில் வடகொரியா தோல்வி கண்ட நிலையில் அதே யுத்த கப்பல் மீண்டும் கடலில் வெள்ளோட்டம் விடப்பட்டுள்ளது. யுத்த கப்பல் ஒன்று பாதுகாப்பாக கடலில் விடப்பட்டதாக வடகொரியா அரசு செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக யுத்த கப்பல் வெள்ளோட்டம் விடுவதில் தோல்வி கண்டமைக்கு வடகொரியா தலைவர் கிம் யோங் உன் அதிருப்தியையும் கண்டனத்தையும் வெளியிட்டிருந்தார். நேரடியாக அந்த நிகழ்வினை பார்வையிட்ட அவர் அந்த சம்பவம் நாட்டின் கௌரவத்தையும் பெருமையையும் பாரிய அளவில் சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவித்திருந்தார். முழுமையான கவனக்குறைவும் பொறுப்பற்ற தன்மையுமே இதற்கு காரணம் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக வெடிமருந்து தொழில்துறையின் பணியாளர் உட்பட நான்கு உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் வெள்ளோட்டம் விடப்பட்ட ஐந்தாயிரம் டன் எடை கொண்டுள்ள குறித்த யுத்த கப்பல் வடகொரியா கடற்படையுடன் கம்பீரமாக இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.